சென்னை அடுத்த தாம்பரம் மாநகரம் பம்மல் 6வது வார்டு சார்பில் 77வது குடியரசு தின விழா மாமன்ற உறுப்பினர் கல்யாணி டில்லி தலைமையில் வேந்தன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் லயன் தொழிலதிபர் PRS Saravanaraj, Philip, Praveenkumar, கவிஞர் மனவில்சன் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. குடியரசு தினவிழா நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் வ.உ.சி. நகர் சங்கர் சர்மா கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு பரிசுகளை அரிதாஸ், அரிமா டில்லி, பிரதீப் முருகானந்தம், மூர்த்தி கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். குடியரசு தினவிழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இதில் அப்பகுதி மக்கள், துப்புரவு பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைத்து குழந்தைகளை நசுக்காமல் பொறுமையாக அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு வழிவிடுங்கள். முதலில் அவர்களை அனுப்புங்கள். குழந்தைகள் விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்த இப்போது கௌரவிக்கிறார்.